சுந்தர் சி இயக்கத்தில் விஷால், அஞ்சலி, வரலட்சுமி சரத்குமார், சந்தானம் நடிப்பில் கடந்த 2013 இல் உருவான திரைப்படம் மதகஜராஜா. இப்படத்தின் பாடல் வெளியாகி நல்ல வரவேற்பை பெற்ற நிலையில் இப்படத்தின் மீதான எதிர்பார்ப்பு அதிகமானது. படம் எப்போ ரிலீஸாகும், விஷாலை எப்போ பார்ப்போம் என எண்ணிக்கொண்டிருந்த ரசிகர்களுக்கு ஏமாற்றம் தான். சில பிரச்சனைகளால் இப்படம் ரிலீஸாவதில் சிக்கல் ஏற்பட்டதை தொடர்ந்து படம் இப்போ வருமா அப்போ வருமா என எதிர்பார்த்தது வருடங்கள் ஓடிக்கொண்டே இருந்தன. இறுதியாக இப்படத்தின் பிரச்சனைகள் அனைத்தும் தீர்ந்து தற்போது ரிலீசுக்கு தயாராகியுள்ளது. இப்படத்தை போல் ரிலீசுக்கு தயார் நிலையில் இருந்து வெளிவர முடியாமல் கிடப்பில் கிடைக்கும் திரைப்படங்கள் என்னென்ன என்பதை இங்கு பார்ப்போம். இயக்குனர் செல்வராகவன் இயக்கத்தில் சந்தானம், அதிதி போஹங்கர் நடிப்பில் உருவான திரைப்படம் மன்னவன் வந்தானடி. ஹைதராபாத், அமெரிக்காவில் ஷூட்டிங் நடத்தப்பட்ட இப்படம் ஃபைனான்ஸ் பிரச்னை காரணமாக இன்னும் ரிலீஸாகாமல் இருந்து வருகிறது. அரவிந்த் சாமி, திரிஷா நடிப்பில் உருவாகியுள்ள திரைப்படம் சதுரங்க வேட்டை 2. 2018 இல் வெளியிட தயாராக இருந்த இப்படம் சில பிரச்சனைகளால் வெளியிட முடியாமல் கிடப்பில் உள்ளது. சீனு ராமசாமி இயக்கத்தில் விஜய் சேதுபதி, நந்திதா, விஷ்ணு விஷால், ஐஸ்வர்யா ராஜேஷ் நடிப்பில் உருவாகியுள்ள திரைப்படம் இடம் பொருள் ஏவல். 2014 இல் படப்பிடிப்பு முடிவடைந்த நிலையில் இப்படம் இன்னும் தியேட்டரில் ரிலீஸாகாமல் கிடப்பில் உள்ளது. கார்த்திக் நரேன் இயக்கத்தில் அரவிந்த் சாமி, ஸ்ரேயா சரண், சந்தீப், ஆத்மீகா உள்ளிட்டோர் நடிப்பில் உருவாகியுள்ள திரைப்படம் நரகாசுரன். 2018 இல் தியேட்டர் ரிலீசுக்கு தயாராக இருந்த இப்படம் இன்னும் ரிலீஸாகவில்லை. சந்தானம் நடிப்பில் கடந்த 2016 இல் உருவான திரைப்படம் சர்வர் சுந்தரம். ரசிகர்கள் மத்தியில் பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்திய இப்படம் 2018 இல் ரிலீஸாகும் என எதிர்பார்க்கப்பட்டது. இருப்பினும் இப்படம் ரிலீஸாகவில்லை. இப்படம் எப்போ ரிலீஸாகவும் என ரசிகர்கள் செம எதிர்பார்ப்பில் உள்ளனர் என்று தான் சொல்லணும். அஸ்வின் சரவணன் இயக்கத்தில் எஸ்.ஜே. சூர்யா நடிப்பில் உருவாகியுள்ள திரைப்படம் இரவாக்காலம். 2017 இல் எடுக்கப்பட்ட இப்படம் 8 வருடங்களாக கிடப்பில் இருந்து வருகிறது. வெங்கட் பிரபு இயக்கத்தில் ஜெய், ஷாம், சந்திரன், சத்யராஜ், ஜெயராம், சிவா உள்ளிட்ட பலர் நடிப்பில் உருவாகியுள்ள திரைப்படம் பார்ட்டி. ட்ரெய்லர் மற்றும் பாடலால் வெளியாகி நல்ல வரவேற்பை பெற்ற நிலையில் இப்படம் 5 வருடத்துக்கும் மேலாகியும் இன்னும் ரிலீஸாகாமல் இருந்து வருகிறது. இயக்குனர்.